Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்திற்காக நம் முன்னோர்கள் காலம் காலமாக செய்த வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற கோவில்களில் பார்த்தீங்கன்னா எப்படி கோவில் இருக்க வேண்டும், என்னென்ன பூஜை முறைகள் செய்ய வேண்டும், எத்தனை மணிக்கு நட சாத்தணும், எத்தனை மணிக்கு திறக்கணும் அப்படிங்கிற ஒரு வரையறை உண்டு. ஆனால் குலதெய்வத்தை பொறுத்தவரை அங்கே என்னென்ன வழிபாடு செய்யணும், எப்படி கோவில் இருக்கணும் அப்படிங்கிறத அமைச்சதே நம்ம முன்னோர்கள் தான். நம்ம முன்னோர்கள் அவர்களுக்கு பிடித்த மாதிரி கோவில்கள் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு பிடித்த மாதிரி அவங்களுக்கு தெரிந்த முறையில் வழிபாடு செஞ்சுருக்காங்க. அதே முறையில் நம்மளும் வழிபாடு செய்யும்போது அதற்கான வழிபாட்டு பலன்களும் அதிகமாக கிடைக்கும், குலதெய்வமும் மகிழ்ச்சி அடையும். அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் குலதெய்வ கோவிலுக்கு அருகிலேயே தான் வசிச்சிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க தினமும் குலதெய்வத்தை போய் பார்க்குறதா இருக்கட்டும், எந்த ஒரு பெரிய வேலை செய்யும் போது குலதெய்வத்திட்ட உத்தரவு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை எப்போனாலுமே அடிக்கடி குலதெய்வ எல்லையில் போய் உட்கார்றது, படுத்து தூங்குறது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிழலுக்காகவே குலதெய்வ எல்லையிலேயே போய் உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட குலதெய்வத்தின் ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை பார்த்திங்கன்னா பலருமே இடம் பெயர்ந்துட்டாங்க. குலதெய்வ கோவிலை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டாங்க. அது வேலைக்காகவோ இல்லை கல்விக்காகவோ ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக குலதெய்வத்தை விட்டு சற்று நகர்ந்து இருக்கிறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது குலதெய்வத்திடம் நம்ம வருஷத்தில் ஒரு தடவையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ போகும்போதும் நம்ம முன்னோர்கள் செய்த அதே வழிபாடை நம்ம செய்யும்போது நமக்கு அதிக திருப்தியும் அதிக பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல எந்த ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்திடம் உத்தரவு வாங்குவாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், இப்போ தான் நம்ம ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்க போகிறோம், ஒரு வரன் தேட போகிறோம் அப்படின்னா முதல்ல ஜாதகத்தை எடுத்துகிட்டு கல்யாண திசை வந்துருச்சா அப்படின்னு நம்ம ஜாதகரை போய் பார்க்குறோம். ஆனால் அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அங்கே போய் உத்தரவு கேட்குறது, சீட்டு குலுக்கி போடுறது, இல்லை அங்கே உள்ள பூசாரிகள்கிட்ட உத்தரவு கேட்டு உத்தரவு கிடச்சிருச்சு அப்படின்னா உடனே மாலை பூத்துருச்சு அப்படின்னு சொல்லி உடனே வரன் தேடி உடனே நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம குடும்பத்தில் ஒருத்தருக்கு நல்ல வரன் அமைஞ்சிருச்சு அப்படின்னா முதல் பத்திரிக்கை குலதெய்வ கோவிலுக்கு தான் போய் வைக்கணும். அது இன்னமுமே பலருமே பின்பற்றி கொண்டு வர்ற ஒரு விஷயம். அந்த காலத்தில் எப்படின்னா மொத பத்திரிக்கை மட்டும் இல்லை, மொத துணிமணியும் நம்ம குலதெய்வத்திற்கு தான் எடுத்து சாத்துவாங்க. அதாவது த நம்ம சொந்தக்காரவங்களுக்கு, நெருங்கின சொந்தக்காரவங்களுக்கு எப்படி தட்டு பழம் வைத்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு நம்ம பத்திரிக்கை வைப்போமோ அதை மொத மொத செய்கிறது குலதெய்வத்திற்காக தான் செய்வாங்க. தட்டு பழம், அடுத்தது குலதெய்வத்திற்கு புது வஸ்திரங்கள் எல்லாம் வச்சு முதல் பத்திரிக்கை வச்சு குலதெய்வத்திற்கு படைச்சி பொங்கல் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்ட பிறகு தான் அடுத்த சொந்தக்காரவங்களுக்கே பத்திரிக்கை வைக்க ஆரம்பிப்பாங்க. அதே போல் அந்த காலத்தில் முன்னோர்கள் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு அருகிலேயே இருந்ததுனால முதல்ல விளக்கேற்றுறது குலதெய்வ எல்லையில் தான் வந்து விளக்கேற்ற சொல்லுவாங்க. இப்போ அதற்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னாலும் அந்த திருமணமான தம்பதிகள் ஒரு முப்பது நாளுக்குள்ள குலதெய்வ கோவிலுக்கு அழைச்சிட்டு போய் அந்த புது மண தம்பதிகள் கையால் புது பானையில் பொங்கல் வச்சு படையல் போட்டு குலதெய்வ கோவிலில் விளக்கு ஏற்ற வேண்டும். பிறகு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்னா முதல்ல தொட்டி வாங்கி கட்டுறது குலதெய்வ கோவிலே தான் இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா தொட்டி வாங்கி கட்டுற பழக்கமெல்லாம் அவங்க குலதெய்வ கோயிலில் அந்தளவுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறப்ப வ வளையல் மாலை, பெண் தெய்வமாக இருந்தால் வளையல் மாலை சாத்துவாங்க. இதெல்லாம் நம்ம குலதெய்வத்திற்கு முன்னோர்கள் செய்தது. மொத வளையல் எடுத்து குலதெய்வத்திற்கு வைப்பாங்க. இன்னமுமே பலரோட வீட்லேயுமே வளகாப்பு நடக்குது அப்படின்னா அவங்க குலதெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னா ஒரு வளையல் ஒரு ரெண்டு டஜன் எடுத்து குலதெய்வத்திற்காக வச்சுருவாங்க. எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்களோ அந்த எல்லையில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அங்கே உள்ள கல்யாணம் ஆகாத திருமணம் ஆகாத பெண்களுக்கு அந்த வளையல்களை கொடுப்பாங்க. அதே போல் குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த முப்பதாம் நாள் பேர் வைக்கும்போது அந்த குழந்தையின் காதில் முதல்ல சொல்கிறது குலதெய்வத்தின் பெயர் தான். நம்ம முன்னோர்கள் குலதெய்வத்தின் பெயரையே குழந்தைங்களோட பெயராகவே வைப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் குலதெய்வத்தின் பெயரெல்லாம் கருப்பு சாமி, மாடசாமி அப்படிங்கிறப்ப அதெல்லாம் நம்ம வந்து சொன்னோம்னா குழந்தைங்களுக்கு எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஒரு கூச்ச சுபாவமாக இருக்கும். இது என்ன பேர் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால பலருமே குலதெய்வ பெயரை வந்து குழந்தைங்களுக்கு வைக்கிறத தடுத்துடுறாங்க. ஆனாலும் இப்பயுமே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, தன்னோட குலதெய்வத்தின் பெயரை முதல் எழுத்தை மட்டும் வச்சு அதற்கு முதல் குழந்தைக்கு பெயர் வைக்கிறாங்க. அருஞ்சனை காத்த ஐயனார், ஆனந்த், இந்த மாதிரி முதல் பெயரை மட்டுமே வச்சு வைக்கிறாங்க. எங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம், ஆனால் எங்கள் குழந்தை ஆண் குழந்தை, அதற்கு நாங்கள் எப்படி பேர் வைக்கிறது அப்படின்னா அதையுமே கொஞ்சம் சுருக்கமாக வச்சு, உதாரணத்துக்கு சொன்னால் பெத்தனாச்சி அம்மன் அப்படிங்கிறவங்கள பெத்துராஜ், இந்த பெத்து பெத்துக்கனி, இந்த மாதிரிலாம் வச்சு வைக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு எப்போதுமே அந்த குலதெய்வத்தின் பெயர் வந்து மறக்கவே மறக்காது. ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்க, அது என்னோட குலதெய்வம் பெத்தனாச்சி, அதனால் என் எனக்கு முன்னாடி வந்து இந்த பெத்து அப்படிங்கிறத வச்சுருக்காங்க அப்படிங்கிறது அந்த சின்ன குழந்தைங்களுக்கே தெரியுது. குழந்தைக்கு ஆறு மாதம் சாப்பாடு ஊட்டும்போது கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வ எல்லையில் பொங்கல் வச்சு அந்த பொங்கலை தான் முத முத கொடுப்பாங்க அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு பதினோராவது மாதம் ஒரு வருடத்திற்குள்ள முதல் முடியை இறக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கிற குடும்பத்தில், இல்லை முத முடி குலதெய்வத்திற்கு தான் அப்படிங்கிறதையும் இன்னமுமே பலருமே பின்பற்றி வர்றாங்க. ஒரு சிலர் குலதெய்வமே தெரியல அப்படிங்கிறப்ப தன்னோட முதல் மொட்டை எந்த கோவிலுக்கு அடிக்கப்பட்டது அப்படின்னு விசாரிக்கும் போதே பலருக்குமே குலதெய்வம் எதுன்னு தெரிய வருது.
மேலும் அந்த குழந்தைங்களுக்கு காது குத்து வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறக்கும் போதும் குலதெய்வத்திற்கு முதல் பத்திரிக்கை வைக்கணும். இல்லை பத்திரிக்கை வைக்க முடியாமல் சிம்பிளாக ஏதோ ஒரு சின்ன விசேஷம் நீங்கள் செய்கிறீங்க, கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன விசேஷம் செஞ்சாலும் அதற்கான நன்கொடையாக குலதெய்வத்திற்கு கொஞ்சம் ஒரு பணத்தை நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அதை கொண்டு போய் கொடுக்கறது, இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த வந்தது. ஒரு வீட்டில் நல்ல விஷயம் எப்பெல்லாம் நடக்குதோ அதற்கான முதல் மரியாதையை, முதல் விஷயத்தை குலதெய்வத்திற்கு தான் செய்யணும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் கடைபிடித்தது. அதை எந்தெந்த குடும்பங்களில் முறையாக கடைபிடிச்சிட்டு வரோமோ கண்டிப்பாக அந்த குடும்பத்திற்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நம்ம குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாகவே கிடைக்கும். இப்போ குலதெய்வ எல்லையில் கட்டாயம் நம்ம முன்னோர்கள் செய்த ஒரு சில வழிபாடுகள். முதல் வழிபாடு, எப்பெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போகணுமோ அப்பெல்லாம் பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு படையல் போட்டு வணங்க வேண்டும். இரண்டாவது, காவல் தெய்வங்களுக்கோ இல்லை உங்கள் குலதெய்வங்களுக்கோ அசைவ படையல் போட்டு வணங்குற பழக்கம் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் நீங்களும் அதை கட்டாயம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வந்து நான் வந்து சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன், நான் இந்த கிழமைக்கு நான் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறேன், நான் அந்த சாமிக்கு விரதம் இருக்கிறேன், அது அனைத்துமே நீங்கள் குலதெய்வ எல்லையில் சொல்லவே கூடாது. உங்கள் குலத்தையே காக்கிற தெய்வம் உங்கள் குலதெய்வம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல ஓடி வர தெய்வமும் உங்கள் குலதெய்வம் தான். அப்பேற்பட்ட தெய்வத்திற்கு நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிடும்போது மற்ற விரத நாட்களை தள்ளி வைத்து விட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அங்கே நீங்கள் அசைவ படையல் போட்டு வணங்கும் போது அதை நீங்கள் பிரசாதமாக எண்ணி தாராளமாக சாப்பிட வேண்டும். வேண்டாம் அப்படிங்கிறது சொல்கிறது மிகப்பெரிய தவறாகும். குலதெய்வ எல்லையில் விளக்கு ஏற்றுவது, மாவிளக்கு போடுவது, குலதெய்வத்திற்கு வஸ்திரம் வாங்கி சாற்றுவது, இது எல்லாமே நம்மளோட கடமை. நம்மளை காப்பாற்றுறதுக்காக ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்திற்கு தேவையானவற்றை நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லை, அந்த குலதெய்வ கோவிலை பராமரிக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, தினமும் அன்றாடம் பூஜை நடக்கின்றதா, தினமும் சாமிக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள், நெய்வேத்தியங்கள் நடக்கின்றதா? அப்படி நடக்கலை அப்படின்னா நீங்கள் நாலு பேராக சேருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் குலதெய்வத்தை வணங்குறவங்க எல்லாரும் சேர்ந்து தினமும் ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது குலதெய்வத்திற்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்க வேண்டும். ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியம் வைக்கப்பட வேண்டும். அப்படி உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நெய்வேத்தியங்கள் முறையாக வைக்கலை, அதுக்கான யாருமே பொருள் தரமாட்டாங்க, இது ரொம்ப சின்ன கோயிலாக இருக்குது அப்படிலாம் சொன்னாங்கன்னா நீங்கள் குலதெய்வத்தை வணங்குற குலமக்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க. ஒரு மாதத்துக்கு என்ன பொருள் வேணுமோ அதை எல்லாரும் பகிர்ந்து அதை கொண்டு போய் அங்கே அந்த கோயிலை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஒரு மாதம் முழுவதும் உங்கள் குலதெய்வத்திற்கு முறையான பூஜைகள் மற்றும் நெய்வேத்தியங்கள் வைக்கப்பட்டவுடன் நான் அடித்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை தரம் கட்டாயம் உயர்ந்திருக்கும். எந்த குலதெய்வ கோவில் இருட்டடைஞ்சு இல்லாமல் குலதெய்வம் பட்டினியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் குலதெய்வம் சந்தோஷமாக அந்த எல்லையில் இருந்தாலே நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது கட்டாயம் சந்தோஷமாக இருக்கும். குலதெய்வ எல்லையில் பூஜை நடக்க நடக்க நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த ரெண்டு ஆசீர்வாதமும் அந்த குல மக்களுக்கு இருந்துச்சுனாலே போதும், அவங்க வாழ்க்கையில் பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ கோவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி முறையான பூஜைகள் ப பராமரிப்பு இல்லாமல் இருந்தால் அதை முதல்ல சரி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டே தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள் அல்லாது உங்கள் குலதெய்வத்திற்கு எங்கள் முன்னோர்கள் இந்த வழிபாடு செய்கிறாங்க, நாங்களும் அதை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.